PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கூலி திரைப்படத்தோட வசூல் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று பார்க்கலாம். கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்கு என்று தான் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் இருவரோட திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுக்கொண்டிருக்கு திரையரங்கில். சூப்பர் ஸ்டார் ரஜினி ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையிடப்பட்டது. இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமீர்கான் மற்றும் நாகார்ஜுன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. உபேந்திரா மற்றும் ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் போன்ற பல வருடங்களுக்கு பிறகு சத்யராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடன் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல திரையரங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா 100 திரையரங்கில் 25 நாள் வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட தேட்டர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. 60 தேட்டர்கிட்ட சென்னையில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்கள் ஒரு 10-15 தேட்டரில் ஓடுது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 தேட்டரில் ஓடுது. மதுரையை சுற்றியுள்ள திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 தேட்டரில் கிட்டத்தட்ட ஓடுது. திருநெல்வேலியை பார்த்தீங்கன்னா ஒரு 9 தேட்டர்கிட்ட ஓடிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து கரூர், சேலம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஒரு ஒரு திரையரங்கில் 4 காட்சிகள் மற்றும் 2 ஷோலாம் ரெகுலராக போயிட்டு இருக்கு. ஷோவை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதிய திரைப்படங்கள்லாம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 கோடி கிட்ட வந்திருக்குன்னு சொல்கிறாங்க ரிப்போர்ட் படி. சூப்பரான ஒரு box of collection. Super star Rajinikanth அவர்களின் சரித்திர வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களை இந்த திரைப்படத்தை வசூலில் நம்ம முதலிடத்தில் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்களிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட இத்தனை காலம் ஆனாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமாக ஒரு சூப்பரான இப்போ இருக்க தலைமுறைகளுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படங்கள் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி வாகை சூடும் என்பது நம்ம எதிர்பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூலும் சரி, 4வது வாரமும் 26, 27 நாள்கள் வெற்றி நடை போட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுபோல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தோட பாடலாக இருக்கட்டும், படத்தோட கிளைமேக்ஸாக இருக்கட்டும், நட்புக்கு இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். கிட்டத்தட்ட தீ திரைப்படத்தை தான் நமக்கு கண்முன் வந்து நிற்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட அந்த கூலி ஸ்டைலாக இருக்கட்டும், அதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த திரைப்படமும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னோம்னா ஒரே மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரு கதையில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கஞ்சா, பீடி இந்த மாதிரி எடுக்கும் கதாபாத்திரத்தை பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நட்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான் சொல்ல முடியும். கூலி திரைப்படம் திரையரங்கும் சரி, ரசிகர் மற்றும் சக்க போடு போட்டு ஒரு பிளாக் பாஸ்டர் சூப்பர் ஹிட்டாக கொடுத்து கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 600 கோடியை கிராஸ் பண்ணிருச்சு. மிக அருமையாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 100 நாள் திரைப்படமாக திரையரங்களாகும். ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கிறது போல இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா காண வேண்டும் என்று தான் ரசிகரோட ஆசைகள் அதிகமாக இருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு இணையாக எந்த ஒரு நடிகரும் பாக்ஸ் ஆஃப் கிங்கில் உள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பல நடிகர்கள் சேர்ந்து நடந்திருந்தாலும் கம்சிலாக இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முறை பார்த்தவங்களாம் பல முறை இந்த திரைப்படத்தை திரையில பார்க்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமூட்டும் அளவுக்கு இந்த திரைப்படம் திரையரங்கும் சரி, ரசிகர் மற்றும் நல்ல ஒரு கலெக்ஷன் தமிழ்நாடு மட்டும் அல்ல, தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஒரிசா போன்ற பல நாடுகளில், வெளிநாடுகளிலும் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் சக்க போடு போட்டு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 700 கோடியை கிராஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க.
நம்ம தமிழகத்தில் மற்ற இந்தியாவில் மொத்தம் 600 கோடி இந்த திரைப்படம் கூலி திரைப்படம் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. திரை வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் வசூல் கிடைக்காது. கிட்டத்தட்ட கூலி திரைப்படத்திற்கு தான் இந்த வசூல் கொடுத்துருக்கு. சக்க போடுங்க, சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இன்றும் விசில் பறக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரும்போது அந்த கை ஓசைகளும் அந்த பேப்பரை கிழிச்சு போடுற சீனாக இருக்கட்டும் எல்லாமே ரசிகர்களை ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டுவதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மிஞ்ச முடியாது. அந்த நடை உடை ஸ்டைலு சூப்பர் ஸ்டார் இருந்தாலே ஸ்டைலு தான். இந்த திரைப்படம் 200 கோடி 700 கோடியை கிராஸ் பண்ணி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் 1991இல் கேப்டனின் 100வது திரைப்படமாக வெளிவந்தது. 4K தரத்தில் கார்த்திகேயன் அவர்கள் ஆகஸ்ட் 22ஆம் தேதி இந்த திரைப்படத்தை வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 20வது நாளாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பல திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் வசூலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 18 கோடி கிட்ட கிராஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ வந்திருக்காரு அப்படின்னு நிறையோட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இந்த திரைப்படம் 18 கோடி 20 கோடியை தாண்டிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 23 கோடி 24 கோடி கிட்ட ரிப்போர்ட்டில் இருக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வசூலை கிட்டத்தட்ட படத்துக்கு பார்த்தீங்கன்னா மவுசு குறையலைங்க. 34 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு திரை ரிலீஸில் ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களான்னு தெரியாது. ஆனால் கேப்டன் பிரபாகரனை இன்றும் கொண்டாடுகிறார்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே. கேப்டன் பிரபாகரன் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக களமிறங்கிற ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்குமே புதுசாக ஒரு திரைப்படம் இப்போ எப்படி இறங்கியிருக்குமோ அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஜியாவில் பார்த்தீங்கன்னா 4 ஷோ ஓடுது. தேனி மற்றும் கம்பம், அதனை சுற்றியுள்ள பார்த்தீங்கன்னா திருச்சியில் இந்த திரைப்படங்கள் ஓடுது. அது தூத்துக்குடியில் ஒரு 2-3 தேட்டரில் அந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுது. பெங்களூரில் ஒரு 2-3 தேட்டர் தான். தேட்டரை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20வது நாளாக திரையரங்கில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் சக்க போடு வசூலை போட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 கோடி கிட்டே கிராஸ் பண்ணிருச்சு. ஆனால் எல்லாரோட இருந்து அப்ராக்சிமேட்டாக 18 தான் வரும் அப்படின்னு நம்மளோட கருத்து கணிப்புப்படி நம்ம சொல்கிறோம். 22 கோடி 25 கோடி கிட்ட கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட 20 நாள் கிட்ட தாண்டி இந்த திரைப்படங்கள் வசூல் கொடுக்கிறது. நேற்றைய வசூலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்சம் தான் வசூல் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட திரையரங்கு கம்மி, 35 திரையரங்கு தான் கேப்டன் பிரபாகரனுக்கு. இன்னும் பல ஊர்களில் பல குக்கிராமங்களில் அந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. ஏன்னா ஒரு ரீ ரிலீஸில் எல்லா திரைப்படத்திற்கும் இப்படி வருமானு சொல்ல முடியாது. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு இப்போ வந்திருக்க புதிய திரைப்படத்தோடலாம் போட்டி போட்டு கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போடுவது என்பது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தானே. சில சில தகவல் என்பது கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்கு இணையாக ஆகாது. வசூலையும் சரி, இந்த மாதிரி ஒரு வசூலை ரீ ரிலீஸ் பண்ணால் எல்லா திரைப்படங்களுக்குமே வருமானு சொல்ல முடியாது. இப்போ இருக்க நடிகர்கள்லாம் ரீ ரிலீஸ் நிறைய திரைப்படங்களை அந்த திரைப்படத்தை போடுதா இந்த திரைப்படத்தை போடுதுன்னு நிறைய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் வசூல் எந்த திரைப்படமும் கொடுக்காது. ஆர்கே செல்வமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜண்ட் டைரக்டர், அவரை மாதிரி ஒரு டைரக்டர் பொக்கிஷம் கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சிரமம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இளையராஜா இரண்டே இரண்டு பாடல் தான். அந்த பாடலும் சரி சூப்பர் ஹிட்டு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நடனமும் கிடையாது, பாடலும் கிடையாது. அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எஃபெக்ட் போட்டு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். 20வது நாள் திரையரங்கில் சக்க போடு போட்டு கொண்டிருக்கு. 19வது நாள் வசூல் என்பது பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 22 கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணிருச்சு. கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு நம்மளோட கருத்து கணிப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் ரிப்போர்ட் ரீதியாக எவ்வளோ வரும்னு சொல்ல முடியாது. குத்து மதிப்பாக சில விஷயங்களை சொல்லப்படும் போது எல்லாத்தையும் வெளியிட மாட்டாங்க, இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய வசூல் கொடுத்தது என்பது மிகப்பெரிய ஒரு சாத்தியம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் இப்போ ரீலீஸ்னா 1 கோடி இல்லைன்னா 2 கோடியை தாண்டுமான்னு யோசிக்க நிலைமையில இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ வசூல் கொடுத்தோன்னே இப்போ வந்திருக்க புதிய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் கூட அந்த அளவுக்கு வராது. புதிய திரைப்படங்கள் இப்போ வெளியிட்டாலும் அந்த ஈக்குவலுக்கு கேப்டன் பிரபாகரனை பார்த்தீங்கன்னா மிஞ்சிருச்சு. ஒரு படி இல்லை, 3-4 மடங்கு வசூலை கொடுத்து கேப்டன் பிரபாகரன் வசூல் சூப்பரான ஒரு வசூலை கலைக்கிறது. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் திரையரங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு வசூல் போட்டுக்கொண்டிருக்கு. தமிழகம் மட்டும் அல்ல, கர்நாடகா, தெலுங்கானா, பெங்களூர், மும்பை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ மும்பையெல்லாம் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. துபாயிலே இந்த திரைப்படம் ரிலீஸ், மலேசியா, சிங்கப்பூர்லையும் கேப்டன் பிரபாகரனை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்க மக்கள் எல்லாம் உற்சாகமாக திரையரங்கில் போய் கேப்டன் பிரபாகரனை கண்டு மகிழ. இந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படங்கள் இனி வருமானம் தெரியாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு 2K கிட்ஸர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு புஷ்பா ரேஞ்சை சொல்ல முடியாது. புஷ்பாவையும் தாண்டி இந்த திரைப்படத்தை காப்பி பேஸ்டாக தான் எடுத்திருக்காங்க புஷ்பா திரைப்படம். அந்த ரேஞ்சில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் தான் மாசான ஒரு திரைப்படம். சினிமா வரலாற்றிலே திரும்பியும் சொல்றது தான் 100வது திரைப்படம் வென்ற ஒரு நாயகன் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே தான். மற்ற நடிகர்களை நம்ம கம்பேர் பண்ணிலாம் சொல்லவே முடியாது. சினிமா உலக வரலாற்றிலே 70 ஆண்டுகளிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் வெற்றி படம், 100வது திரைப்படம் வெற்றியை எவ்வளோ வாகை சூடிய ஒரு மன்னன். அதுவும் ரீ ரிலீஸ்லேயும் இவ்வளோ பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரோட தரத்தை என்றைக்குமே நம்ம குறைக்க முடியாது. நம்மளை விட்டு மறைந்திருந்தாலும் அவரோட பாக்ஸ் ஆஃப் கிங்காக தான் இன்று இருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 19வது நாள் வசூல் மற்றும் 20 நாள் திரையரங்கு தான் பார்த்தோம். கூலி திரைப்படம் சூப்பரான ஒரு வசூல். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் கூலி திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எந்தெந்த திரையரங்கில் ஓடி இருந்தால் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம் friends. Bye friends. Super star captain.